Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy new year. எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நாங்கள் வீடியோ எடுத்து எல்லாருக்கும் விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர் சனிக்கிழமை வேலைக்கு போனார், திங்கக்கிழமை ஈவினிங் தான் வந்தார். சனிக்கிழமை ஈவினிங் போயிட்டு திங்கக்கிழமை ஈவினிங், அதாவது நியூ இயர் அன்னைக்கு ஈவினிங் தான் வந்தார். அதனால் எங்கள் பிளான் எல்லாமே சொதப்பிருச்சு. ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகிட்டு இப்போ தான் நம்ம நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறோம் ஒன்றா அப்படின்னு கோவிலுக்கெலாம் போயிட்டு வரலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் எல்லாமே வந்து அப்படியே சொதப்பிடுச்சு.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் நினச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வந்து ஒரு வீடியோ போட்டுடலாம், ஒரு சமையல் ஏதாவது பண்ணிவிட்டு வீடியோ போட்டுடலாம், எல்லாருக்கும் விஷ் பண்ணி நியூ இயர் விஷஸ் பண்ணி வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். பட் ஆனால் சனிக்கிழமை வேலைக்கு போனேன். இன்றைக்கி திங்கக்கிழமை நான் ஈவினிங் தான் வந்தேன். ஒரு ஆறரை மணி ஆகிடுச்சு, அப்போ தான் வந்தேன். ஏன்னா ஃபுல்லாகவே அங்கே டியூட்டி அந்த டைமில் ஃபுல்லாக நான் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே அங்கே நிற்கிற மாதிரி ஆகிடுச்சு.
ஆமாம்,
எல்லாம் கோயம்புத்தூரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு இன்றைக்கி.
இப்போ வீடியோலே அவர் கண்ணு பார்த்தீங்கன்னா தெரியும், தூக்கம் இல்லை, அதனால் ஒரு மாதிரி இருக்கு.
ஆமாம், கோயம்புத்தூரில் எந்த மாதிரி இப்போ தான் நியூ இயர் வந்து கோயம்புத்தூரில் செலிப்ரேட் பண்ணுறதை இப்போ தான் நான் பார்க்குறேன். ஏன்னா போன வருஷம் எனக்கு டியூட்டி டைம் கிடையாது, நான் வீட்டில் தான் இருந்தேன். இந்த டைம் வந்து டியூட்டியில் இருந்தனால அப்போ நான் போய் பார்த்தேன். எல்லாம் பயங்கரமாக எல்லாம் செலிப்ரேட் பண்ணிங்க. எல்லாம் போகிற வரவங்கெல்லாம் விஷஸ் பண்ணாங்க. போகிற வழி வரும்போது ஹாப்பி நியூ இயர் ப்ரோ அப்படின்னு போகும்போது சொல்லிட்டுலாம் போனாங்க. நிறைய பேர் வந்து காரில் போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கார் மேலே ஏறிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே அந்த மாதிரிலாம் போனாங்க.
ம் ஓ ஓகே ஓகே. ஆ
போலீஸ்லாம் அவங்க வந்து வார்ன் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது ம் ஆமாம், எல்லாம் டிஜே போட்டு ஒரு பக்கம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க.
அதனால பண்ணாதீங்க அப்படி. ம்
இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டேஷனில் அங்கே வந்து அவுட் டியூட்டி போட்ட இடத்துல அப்படி டைம் வந்து போயிடுச்சு நியூ இயர் வந்து நைட்டு. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்மா வீட்டுக்கு வந்ததுனால இங்கே வந்து எல்லாரும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து அமௌண்ட்லாம் போட்டு ஒரு லஞ்ச் நைட்டு டின்னர் வந்து ரெடி பண்ணி எல்லோரும் ஒன்றா சாப்பிட்ற மாதிரி, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கேம்ஸ்லாம் வச்சு எல்லோரும் ஒன்றா ஃபன் பண்ணுற மாதிரி பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்துட்டு கேக் வெட்டிட்டு அப்புறமா வந்து எல்லாம் வீட்டுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க போல். அப்புறம் நான் இங்கே வந்ததுனால நானும் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். செம்ம சூப்பராக சிட் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இவ்வளோ நல்லா நியூ இயர் செலிப்ரேட் பண்ணது இதுதான் நினைக்கிறேன், எல்லா நிறைய பேரோட சேர்ந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஈவினிங் வந்து வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறமா நான் அவர் வரத்துக்குள்ளே ரெடியாக இருந்தேன். அப்புறம் அம்மா அப்பா நான் அவரும் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக போச்சு. அப்புறம் இப்போ வந்து ஒரு ஸ்வீட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நல்லா ஒரு அடிகனமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுக்கிட்டே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு பாலை வந்து நல்லா காய வச்சுக்கலாம். கரண்டி வச்சு அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம வந்து தண்ணி சேர்க்காம பாலை காய வைக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க அப்பப்போ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் நான் வந்து தீ ஃபுல்லாக வச்சுக்கிட்டு பாலை நல்லா காய வச்சுக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ணிக்க போகிறேன். சேர்த்துருந்த பால் வந்து கால் பாகத்துக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணணும். குறைஞ்சது முந்நூற்றம்பது மில்லி இல்லை முந்நூறு மில்லி அளவுக்காவது பால் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா காய வச்சுக்கணும். இதுக்கப்புறம் தீ ஃபுல்லாக வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே பாலை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா பால் வந்து தண்ணி சேர்க்காமல் இருக்கிறதுனால அடி பிடிச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குக் ஆகி கம்மியாயிட்டே வந்துட்டுருக்கு. கலரும் வந்து பாருங்கள் கொஞ்சம் லைட்டாக மாறிட்டே இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் வந்து குங்குமப்பூ சேர்த்துக்க போகிறேன். கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக எல்லோ கலரில் கிடைக்கும். நல்லா கலந்து கொடுத்துடுங்க குங்குமப்பூ சேர்த்துட்டு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா குக் பண்ணிக்கலாம். பால் வந்து முந்நூறு மில்லி இல்லை முந்நூற்றம்பது மில்லி அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் வந்து பாதி அளவுக்கு குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணையும் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கிறேன். பால் நல்லா பாதி அளவுக்கு குறைஞ்சி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா காஞ்சி எந்த அளவுக்கு கம்மியாக வந்து குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு இல்லை முந்நூற்றம்பது மில்லி அளவுக்கு பால் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சர்க்கரையை சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் நான் வந்து இப்போது ஆறு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஸ்வீட் ரொம்ப அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்கிற சர்க்கரையோட அளவே கரெக்டாக தான் இருக்கும். ஃபுட் கலர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். கடையில் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்து செய்யலாம். உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சர்க்கரை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரையெல்லாம் சேர்த்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா நான் குக் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காக இருக்குது. இப்போது நல்லா சூடு ஆறட்டும். Bread வந்து நான் ஒரு ஏழு எட்டு பீஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க, நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி. நீங்கள் இந்த ப்ரெட்லேயே வந்து ரெண்டு சின்ன சின்ன பீசஸாகவும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் பெரிய கப்பாக எடுத்துக்கிட்டு ஒரே பீசஸாகவும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன்.
நல்லா சூடு ஆறணும். ஏன்னா இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறமா எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் கூலிங்காக சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் இப்போவே கூட நீங்கள் ப்ரெட் மேலே ஊற்றி இதை சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கூலிங்காக சாப்பிட பிடிக்கும்னு நினைக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜில் வந்து அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கிட்டால் நல்லா சில்லுன்னு இப்போ கூலிங்காக இருக்குது. நான் வந்து ஒரு பிளேட் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற பாலை இது மேலே ஊற்றிக்கலாம். எவ்வளோ நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரெட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக ஊற்றி விடுங்க. பால் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா போதும், நல்லா ப்ரெட்டில் ஊறிடும். அப்புறம் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாலும் கூட ப்ரெட்டும் இருந்ததுன்னா போதும், சூப்பராக டேஸ்டியாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரசமலாய் வீட்டில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கும் ரசமலாய் ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெட்டை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.